மார்னிங் டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே விலாக் தான். சண்டே என்னென்னலாம் நம்ம எடுத்தோம், என்ன சமைச்சோம், என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் எந்திரிச்சு நைன் தேர்ட்டிக்கெலாம் அவங்க டியூட்டிக்கு போயிட்டாங்க. நாங்கள் வந்து மார்னிங் எந்திரிச்சு பருப்பு சாதம் சாப்பிட்டு கிளம்பி இருங்க, நான் வந்து உங்களை கேண்டீன் கூப்பிட்டு போயிட்டு அப்புறம் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி நாங்களும் கிளம்பி, எங்கே போனாலும் எங்களை விட்டுட்டு போகிறீங்க, நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லி பசங்க சண்டை போட்டாங்க. சரி ஓகே, அதனால் பசங்களையும் கிளப்பி கூப்பிட்டு போயாச்சு. கேண்டீனுக்கு தான் போனோம். ம மந்த் ஸ்டார்டிங்னால எல்லாமே வாங்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இட்லி குக்கர் வந்திருக்கு, வந்து பாரு அப்படின்னு சொன்னாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இட்லி வரும் ஒரு இடுவையில் அப்படின்னு சொன்னாங்க. சரி போய் பார்க்கலாம், கொஞ்சம் நல்லா இருந்தால் பெருசாக இருந்தால் வாங்கலான்ற ஐடியாவில் போனோம். பட் எனக்கு பிடிக்கல. இட்லிலாம் சின்ன சின்ன இதாக இருந்துச்சு. அது எதுக்கு காசை போட்டு வெட்டியாக நம்ம நார்மல் இட்லி பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் திங்ஸ், பிஸ்கட்ஸு, அப்புறம் ஸ்நாக்ஸு, சோப்பு, என்னென்ன திங்ஸ் இல்லையோ அதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு வாங்கி வச்சுட்டு பில் கட் பண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபோனை ஆன் பண்ணாலே பாப்பா ஹாய் பாய் தான். அவங்க தான் பில் கட் பண்ணாங்க. அப்படியே கொஞ்சம் பில் கட் பண்ணி முடிச்சுட்டு சரி ஓகே பசங்களை கேண்டீன்லேயே விட்டுட்டு நாங்கள் மார்க்கெட் கிளம்பிட்டோம். மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கறியா மீனான்னு கேட்டாங்க. வட்ட வட்டம் கறி சிக்கன் தானே எடுக்கிறோம், மட்டன் சிக்கன் தான் எடுக்கிறோம், நம்ம இந்த வட்டம் இந்த வட்டம் மீன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்க போனோம். எப்பயுமே என் வீட்டுக்காரர் மீன்னா அந்த செதில் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லை இதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தாலே ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு இந்த மீன். உள்ளே ஃபுல்லாக ரொம்ப பிளாக்கான ஐஸ் மீன் தான். இங்கே உயிரோடலாம் வராது, ஐஸில் வச்சு தான் கொடுத்துருந்தாங்க. கடைசியில் ஃபைனலாக அந்த தொடுறாங்கல்ல அந்த மீன் தான் நாங்கள் வாங்கினோம். ரெண்டரை கிலோ வாங்கினோம். கேஜி வந்து one seventy one seventy rupees சொன்னாங்க, நூற்றி எழுபது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து என்னென்னா மீனை விட மீன் முட்டை தான் ரொம்ப ஃபேமஸ். ஆமாம், நல்லா நல்லா உள்ளே வந்து முட்டையை இது பண்ணி வச்சுருப்பாங்க. சரி ஓகே நம்மளும் அந்த மீனை தூக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு மீனே வந்து ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ வரும் போலக்கா. கட் பண்ணுறக்கு அருவாவை பாருங்களேன், நம்ம ஊரில் கத்தி வச்சுருப்பாங்க, இங்கே வந்து அருவா வச்சுருக்காங்க. சரி ஓகே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்க நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி பண்ண போகிறோன்ற பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு என்ன பண்ணிட்டேன்னா குழம்புக்கு தனியாக பீஸுக்கு தனியாக எல்லாமே தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன். மண்டையெல்லாம் எடுத்து குழம்புக்கும் துண்டமும் வாலெல்லாம் எடுத்து வறுவலுக்கும் வச்சாச்சு. நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒன்றரை டீஸ்பூன் சில்லி பவுட்ரு, அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. அப்படின்னா நம்ம ஊர் நவீன் மீன் பொடி ஒரு பொடி ஃபுல்லாக சேர்த்துட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நல்லா காரம் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் அரை சைஸ் லெமன் நல்லா புழிஞ்சு விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்மளுக்கு வேண்டுற பதத்துக்கு நல்லா ஒரு நல்லா பெனஞ்சு வச்சுக்கிறோம். அந்த மசாலா எல்லாம் அந்த பீஸில் நல்லா இறங்குற மாதிரி, அப்போ தான் வந்து பொரிக்கிறதுக்கு நல்லா எடுத்து சா சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நான் வந்து ரெடிமேடாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு எல்லாமே தட்டி சேர்த்துக்கலாம். அது இன்னும் இதை விட இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு வேறு தட்டில் மாற்றிட்டு அதை நல்லா நீங்கள் ஃபேனில் வச்சு காய வச்சாலும் பரவாயில்ல, இல்லை ஃப்ரீசரில் வச்சாலும் பரவாயில்ல. நாங்கள் எப்போவுமே ஃப்ரீசரில் வைக்க மாட்டோம். அந்த தட்டில் வச்சு ஒரு அரை மணி நேரம் நான் காய விட்டேன். அதுக்கப்புறம் சாதம் சைடில் ரெடி ப ரெடி பண்ணிவிட்டு நம்ம எனர்ஜிக்காக கரும்பு ஜூஸ் இப்போ மினி விளாக்கில் ஷேர் பண்ணியிருக்கேன். போட்டு குடிச்சிட்டு சாதமும் வெந்துருச்சு. அதையும் வடிச்சிட்டு நல்லா ஒரு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மீனை போட்டு பொரித்து எடுத்தோம்னா நம்ம ஸ்டைலில் சுட சுட மீன் வறுவல் ரெடி. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும், நல்லா இருந்துச்சு. கடைசியில் ஃபைனலில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மீனெல்லாம் எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்னென்னா செட்டிநாடு ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயத்தை வச்சு நம்ம சொன்னோம்ல கேரளா ஸ்டோர் இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே கேரளா ஸ்டோரில் சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா சொன்னாங்க. அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, பத்து சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, அஞ்சு காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு தேங்காய், கருவேப்பிலை, மூணு சைஸ் தக்காளி பழமாக எடுத்து நல்ல ஒரு தக்காளி வந்து நல்லா கொழைய வேகணும். அந்த சைஸ் அளவுக்கு வேக விட்டு ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை காஞ்ச கருவேப்பிலை போட்டால் இன்னும் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். நான் பச்சை கருவேப்பிலை தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. எல்லாம் போட்டு வெங்காயம் பத்து பல் வந்து பத்து சின்ன பத்து சின்ன வெங்காயம் அரைக்கி எடுத்துகிட்டு பத்து சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக ஒன்றுக்கு ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். ஆறு ஏழு ஆறு ஏழு பூண்டு அதையும் நல்லா சேர்த்து ஒரு இந்த இதுக்கு வர வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிக்கிற ஸ்டேஜுக்கு வரணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இதில் கொட்டி நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை ஆல்ரெடி நம்ம வதக்கியிருக்கோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை போகணும் அப்படின்னாலும் நல்லா கிண்டி வதக்கி விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விடணும். அந்த மசாலா எல்லாம் அந்த நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம் வெள்ளைப்பூடோட சேரும், சூப்பராக இருக்கும். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு அதிகம் வேணுனாலும் நீங்கள் புளிப்பு அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லை புளிப்பு வேணானாலும் புளிப்பு கம்மி பண்ணிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக தான் சாப்பிடுவோம். மீன் குழம்புக்கு புளிப்பு அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார் கழுவி வச்சு அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கிடுவேன். ரெண்டரை ரெண்டரை ஸ்பூனு வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மெயினே வந்து குழம்பு மிளகாய் தூள் தான். அதையும் இதில் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் இருத்து சேர்த்துக்கோங்க. புளியும் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் ஒரு கிண்டு கிண்டி தேவையான அளவு உப்பு சேர்த்து அந்த மிக்சி ஜாரை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த இதையும் கழுவி சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடியே அதை சேர்த்துட்டேன். நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியாக வேணும், இல்லை கொல கொலன்னு வேணும், இல்லை தண்ணியாக தான் நாங்கள் மீன் குழம்பு சாப்பிடுவோம் அப்படின்னாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி கலந்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். அந்த மசாலா சேர்த்து சேர்த்த மிக்சி ஜார் அரைச்ச தண்ணியோட கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் விட்டு கொதிக்க விட்டு அந்த சைஸ் மட்டும் போதும். நான் எல்லாமே டேஸ்ட்டு பார்த்தேன். எல்லாமே கூட்டி வச்சுட்டு எப்பயுமே குழம்பு வந்து டேஸ்ட்டு பார்ப்போம், உப்பு உரப்பு புளிப்பு எல்லாம் இருக்கான்னு. என் பசங்க என் வீட்டுக்காரர் எல்லாத்துக்கும் டேஸ்ட் பண்ண சொன்னேன். எல்லாருமே சூப்பராக, என் பையன் அம்மா இன்னும் எனக்கு வேணும், இன்னும் எனக்கு வேணும்னு சொல்லி நின்றுக்கிட்டே இருந்தான். போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொதிச்சு வர நேரத்தில் என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சோண்டு மல்லித்தழையை அதில் சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க மீனை அந்த குழம்புல அப்படியே ஒவ்வொன்றா உள்ளே எடுத்து போட்டோம்னா சுவையான மீன் குழம்பு நம்ம ஸ்டைலில் செட்டிநாடு மீன் குழம்பு ரெடி. இதில் என்ன சேர்ப்பாங்கன்னா கல்பாசி சேர்ப்பாங்க. நான் வந்து சேர்க்கலை, என்கிட்ட இல்லை. உங்கள்கிட்ட இருந்தால் அதையும் நீங்கள் அந்த வதக்கும் போது சேர்த்து அரைச்சி சேர்த்திங்கன்னா அரைச்சி போட்ட செட்டிநாடு மசாலா மீன் குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இறக்கும்போது நல்லா கொதிச்சு மீன்லாம் வெந்திருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்க்கலாம். நம்ம ஊர்னா என்ன பண்ணுவாங்கன்னா விளக்கெண்ணெய் சேர்ப்பாங்க மீன் குழம்புக்கு. எங்கள் அம்மா அப்படி தான் சேர்ப்பாங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே விளக்கெண்ணெய் நம்மகிட்ட இல்லை, அதனால் நான் வந்து நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு மல்லித்தழையை நல்லா தூவி விட்டு இறக்குனோம்னா மணமான மீன் குழம்பு ரெடி. நாங்கள் அன்றைக்கி நல்லா சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. மீன் குழம்பும் நல்லா இருந்துச்சு, மீன் வறுவலும் நல்லா இருந்துச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்கவுங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வோம். புதுசாக நம்ம ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மீன் இப்போ பிக்கிறேன், எவ்வளோ அழகாக பிஞ்சு வருதுன்னு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மேலே நம்ம நீங்கள் சாப்பிடும்போது லெமனை புழிஞ்சு விட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அதை விட டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் வேணும்னா நம்ம Muthumari Muthuvel lifestyle சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய் மக்களே. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.